பெண்கள் எமது நாட்டின் கண்கள். அதற்கு உதாரணமாக எமது இலங்கையில் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பை வசிப்பிடமாக கொண்ட வாசுகி வாசு அவர்களை பற்றிய தகவல்களை எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக வெளியிட்டு அவருக்கும் எமது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். வாசுகி வாசு அவர்கள் தனியார் கல்வி ஆசிரியையாகவும் எழுத்தாளராகவும் சமூக சேவகியாகவும் தையற்கலை ஆசிரியையாகவும் கனடா தமிழாளி தொலைக்காட்சி இலங்கை கிளையின் துணைச் செயலாளராகவும் பணிபுரிந்து வருகின்றார். மேலும் இந்திய கவித்தலங்களின் இணை நிறுவனராகவும் துணைத் தலைவராகவும் நிர்வாகியாகவும் நெறியாளராகவும் நடுவராகவும் சிறப்பு அதிதியாகவும் செயற்பட்டு வெற்றிச் சான்றிதழ்கள், எண்ணற்ற விருதுகள், பாராட்டுக்களை பெற்றுள்ளமை சிறப்பு அம்சமாகும். Ilangai, India, German, Canada, Australia போன்ற நாடுகளில் வானொலி தொலைக்காட்சிகளில் கவிதைகளையும் வெளியிட்டு கவியரங்கமும் நடத்தி வருகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவரது கன்னி படைப்பான சிறுவர் மலர் எனும் நூலை கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் வெளியிட்டு உலகளாவிய ரீதியில் இந்நூலானது பிரபல்யமடைந்துள்ளது. அத்துடன் இவரது அடுத்த கவிதை நூலாக மழையில் நனைந்த மகுடம் எனும் தொகுப்பானது இவ்வருட இறுதியில் வெளிவர உள்ளது. வாசுகி வாசுவின் அதீத ஆசை தமிழை வளர்த்து தரணியில் விதைப்பதே ஆகும். இவர் சங்கவி பிலிம்ஸ், தினகரன் வாரமஞ்சரி, கலாரத்ன விபூஷண விருதினையும் வாழும்போது வாழ்த்துவோம் என்ற கௌரவிப்பினை பெற்றுள்ளார். கனடா தமிழாளி தொலைக்காட்சியின் தந்தையரை பற்றிய கவியரங்கில் உலக சாதனை விருதினையும் கன்னி படைப்பான சிறுவர் பாடல் மலரெனும் நூலுக்கு அரசு சாகித்ய விருதும் இவருக்கு கிடைக்கப் பெற்றுள்ளது. சிறப்பாக கூற வேண்டும், சென்னையில் நடந்த பத்தாயிரம் கவிதை தொகுப்பு எனும் நூலில் உலக சாதனை நோபல் பரிசு விருதினையும் இவர் பெற்றுள்ளார். அது மட்டுமின்றி கனடா விழித்தெழு பெண்ணே எனும் நிகழ்வில் அதிசிறப்பு சமூக சேவை விருது மற்றும் இலங்கை அரச விருதான சாகித்ய விருதினையும் இவர் பெற்றுள்ளார் என்பது விசேட அம்சமாகும்.